வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு பகுதியில் பராமரிப்பு பணிகள் அடிக்கடி நடத்தப்படுவது உண்டு. எதுக்காக அந்த பராமரிப்பு பணிகள் எல்லாம் நடத்தப்படுகிறது அப்படின்னா, பாதுகாப்பான பயணத்திற்கு ஒரு அடித்தளமாக அந்த பராமரிப்பு பணிகள் அப்படிங்கிறது நடத்தப்படுகிறது. அந்த வகையில் விழுப்புரத்தில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக ஒரு ரயில் ஒரு வாரம் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது திருச்சி கோட்டத்தின் சார்பாக. நாளை முதல், அதாவது இருபத்தி நாலாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும், முப்பதாம் தேதி தவிர மற்ற ஆறு நாட்களுமே காலையில் அஞ்சு இருபத்தி அஞ்சு மணிக்கு விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி நோக்கி செல்லக்கூடிய அந்த பயணிகள் ரயில், மெமு ரயில், ட்ரெயின் நம்பர் அறுபத்தி ஆறு ஜீரோ அறுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் இருக்கக்கூடிய ரயில் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. என்னமோ இப்போ தான் ரத்து செய்யப்படுற மாதிரி ஒரு ஃபீலிங் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் வழக்கமாக காலையில் விழுப்புரம் போனீங்க அப்படின்னா அடிக்கடி நம்ம கேட்கக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு மன்னிக்கவும், காலை ஐந்து இருபத்தைந்து மணிக்கு விழுப்புரத்திலிருந்து பாண்டிச்சேரி நோக்கி செல்ல வேண்டிய மெமு ரயிலானது ரத்து செய்யப்படுகிறது, அதனால் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள சிரமத்திற்கு வருந்துகிறோம் அப்படின்னு அறிவிப்பு தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. இப்போ இந்த காரணத்துக்காக இந்த ரயிலை ரத்து செஞ்சுருக்காங்க. அடிக்கடி ரத்து செய்யக்கூடிய பட்டியலில் இருக்கக்கூடிய ரயிலில் இந்த ரயில் இருக்குது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் அறுபத்தி ஆறு ஜீரோ அறுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் விழுப்புரத்திலிருந்து காலையில் எட்டு அஞ்சு மணிக்கு புறப்பட்டு, சாரி பாண்டிச்சேரியிலிருந்து எட்டு அஞ்சு மணிக்கு புறப்பட்டு விழுப்புரம் நோக்கி வரக்கூடிய ரயில், ரிட்டர்ன் வரக்கூடிய ரயில், இந்த ரயிலும் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் முப்பதாம் தேதி தவிர முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போறதில்லை. அடிக்கடி ரத்து செய்யக்கூடிய ரயில் தானே, என்னைக்காவது ஒரு நாள் போகுது, யாருக்காவது லக்கு இருந்தது அப்படின்னா அந்த ட்ரெயினில் பயணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அடிக்கடி ரத்து செய்யப்படக்கூடிய ரயிலை தொடர்ந்து ரத்து செஞ்சு சேலம் கோயம்புத்தூர் ரயில் மாதிரி காணாமல் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய சேனலின் கோரிக்கையாக இருக்கிறது. நிச்சயமாக அந்த சேலம் கோயம்புத்தூர் ரயில் இப்படித்தான் ரத்து செய்யப்பட்டு ரத்து செய்யப்பட்டு இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதே தெரியல. நிச்சயமாக அதற்கே விடை தெரியாத போது அடுத்த ரயில் அந்த பட்டியலை சேர்த்துறாதீங்க. ஏன்னா விழுப்புரத்திலிருந்து பாண்டிச்சேரிக்கு காலை நேரத்தில் இருக்கக்கூடிய ட்ரெயின், அந்த ட்ரெயின் தான். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.